Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசரமான செய்தி. நான் உன்னிடம் இப்போதே பேசியாக வேண்டும் தங்கமே. நீ ஒரு உண்மையை மட்டும் புரிஞ்சுக்கோ. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே என்பதை நீ புரிஞ்சுக்கோ. நீ எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளவு சம்பாதித்தாலும், நீ வயிற்றுக்கு எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவுதான் சாப்பிட முடியும். ஏன்னா அதனுடைய கொள்ளளவே அப்படித்தானே, அவ்வளவுதானே பத்தும். நீ எவ்வளவு ஓடினாலும் வாழ்க்கை எதற்காக வாழ்கின்றோம் என்று தெரியாமல் மரணிக்கின்றோமே, அதைவிட கொடுமை என்று எதுவும் இருக்க முடியாது. நீ எவ்வளவு பெரிய வசதி படைத்தவனாக இருந்தாலும் நீ உண்பதும் உடுத்துவதும் மட்டும்தான் நீ சம்பாதித்ததில் அனுபவித்தது. மற்றவை அடுத்தவர்களுக்குத்தானே. எல்லோரும் ஏதோ ஒரு காரணத்துக்குத்தானே உழைக்கிறீங்க, ஓடி ஆடி சம்பாதிக்கிறீங்க. ஆனால் அந்த காரணம் பிற்காலத்தில் வெற்று காரணமாகிவிடக்கூடாது. நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும், பிற்காலத்தில் உட்கார்ந்து சாப்பிடலாம், நம் பிள்ளைகள் உயர்ந்த நிலைமைக்கு வர வேண்டும் என்றெல்லாம் எண்ணி உழைக்கிறாயே. சம்பாதித்தது போதும், ஓய்வெடுக்கலாம் என்று எண்ணுகிற போது உன் உடல் நலம் கெட்டு போய்விடுகிறதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு நிலையும் நீ கடந்து வருவதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் பிள்ளைகளோ வசதி வாய்ப்புகளை பெற்றுவிட்டு ஒதுங்கி விடுவார்கள். வேறு சிலரோ தேவைக்கு அதிகமாக ஆசைப்பட்டு அதற்காக உழைப்பார்கள். அந்த முயற்சியில் தோல்வியுற்று வாழ்க்கையை தொலைப்பார்கள். இதுதான் என் நிதர்சனமான உண்மை. நீ நிதானமாக உட்கார்ந்து மூச்சை இழுத்து சுவையாக சாப்பிட்டு இப்படி பார்க்கும் வாழ்வின் யதார்த்தத்தை யதார்த்தத்தை நினைத்து தான் பாரேன். எத்தனையோ கோடி மக்கள் வந்து போன இந்த உலகத்தில் நீயும் வந்திருக்கிறாய். ஆனால் உனக்கு முன்பு வந்தவர்களை நினைத்துப்பார். அவர்களின் வாழ்வின் யதார்த்தத்தை புரிந்து உணர்ந்து வாழ்க்கையை ஆனந்தமாக அனுபவித்து நிம்மதியாக கண்மூடி போய்விட்டார்கள். ஆனால் உன்னால் ஒவ்வொரு இரவும் நிம்மதியாக உறங்கக்கூட முடியவில்லையே, ஏன் தங்கமே? அதுதான் உன்னிடம் பேச வந்தேன். என் பிள்ளைக்கு அவசரமாக இன்றைய வியாழனில் அதனால் தான் பேச வந்தேன். வாழ்க்கை உனக்கு அப்படியே மாற்றிவிட்டது. இதற்கு காரணம் என்ன தங்கமே? இது இன்றைய சூழ்ச்சியாளர்களின் சூட்சம் என்பதுதான் உண்மை. ஆனால் நீதான் இன்னும் உணர்ந்தபாடு இல்லை. அதை உணரும் போது நாம் எங்கிருப்போம் எங்கிருப்போம் என்றே தெரியாது. உன் சாய் சொல்வதை கேள். வாழும்போது முழுமையான கவனத்தோடு உன் வாழ்க்கையை துவங்கு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும், ஏன் ஒவ்வொரு நிமிடத்தையும் நீ என்ன செய்ய போகிறாய் என்பது தீர்மானிப்பது நீதான், நீ மட்டும்தான்.
கொஞ்சம் விழித்து கொண்டு உன் வாழ்க்கையை அணுகித்தான் பாரேன். நன்றாக யோசித்து வாழ்வின் யதார்த்தத்தை புரிந்து ஆனந்தமாக வாழ்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள் என்றுதான் அவசர செய்தியாக கொண்டு வந்துள்ளேன். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்காதே. வேண்டாம் தங்கமே, எடுத்தோம் கவிழ்த்தோம் என்றால் என்ன நடக்குது, எந்த திசையில் போவாய் என்று உனக்கு தெரியாமலேயே போகும். பொறுமையாக இரு. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை. பல குழப்பங்கள் உன்னை சுற்றி இருக்கிறது. பல குழப்பங்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல தங்கமே, பல குழப்பங்கள் உன்னை சுற்றி இருந்தாலும் நீ எடுக்கும் முடிவு சரியானதாக இருந்தால் உன் வாழ்க்கையை யாராலும் அசைத்து கூட பார்க்க முடியாது. மற்றவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தும் போது உனக்கு மன உளைச்சலை தருகிறதானே, அதற்கும் மேல் உயிர் போகும் வழியை உண்டாக்குதானே. ஆனால் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு ஒரு தெளிவை கொடுத்து உன்னை அமைதிப்படுத்தும். உன் திறமை வெளிப்படும் தங்கமே. இரத்த பந்தமே இல்லாமல் ஆபத்தில் உதவி செய்வது உன் நட்பு மட்டும்தான். புரிதல் துளியும் இல்லாத மனிதர்களிடத்தில் மணிக்கணக்கில் பேசினாலும் பயன் எதுவும் கிடைக்காது தங்கமே. கொஞ்சம் யோசித்து பார். சலசலவென்று பேசுகிறாய், யார் பார்த்தாலும் வெள்ளந்தியாக அவ்வளத்தையும் கொட்டி விடுகின்றாய். கொட்டிய வார்த்தைகளை சிதறடித்து விடுவார்கள், சீரழித்து விடுவார்கள். தங்கமே, பார்த்து பேசு, பார்த்து பழகு. நீ பண்பட்ட பிள்ளை, பக்குவப்பட்ட பிள்ளை என்று எனக்கு தெரியும். ஆனால் மிக வெள்ளந்தியாக இருக்கிறாய். பார்த்ததுமே இவர்கள் நல்லவர்கள் என்று அடி போட்டுவிட கொஞ்சம் இனித்து சிரித்து பேசிட்டால் போதும், என் பிள்ளை ஏதும் அறியாமல் கள்ளங்கபடம் இல்லாமல், உன் கபலம் கபடம் இல்லாத மனதை பாராட்டுகிறேன். ஆனால் எதை சொல்லணும், எப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறாய் என்று யோசித்து வாழ்ந்து விடுதங்கமே. எப்போதும் உற்சாகமாக இரு, தப்பில்லை. மனம் தளரும் சூழலுக்கு மனிதனுக்கு ஏற்படத்தான் செய்யும். தொய்வில்லாமல் முயற்சி செய்துவிடு, தொடர்ந்து முன்னேறு. வாழ்க்கை என்னும் பயணம் முடிவரும் வரை பல மாறுதல்கள் நல்லவனாகவோ கெட்டவனாகவோ நிகழ்ந்து காண்டு காட்டிக்கொண்டே தான் இருக்கும். மாறுதலை என்னோடு எதிர்கொள்ள நல்ல மாற்றம் கிடைக்கும் தங்கமே. இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. தயவு செய்து கவலைகளை கட்டிக்கொண்டே இருக்காதே. வாழ்க்கையில் உன்னை நீ பக்குவப்படுத்திக்கோ. நேரத்துக்கு உறங்கச் செல் தங்கமே. இரவு உறக்கத்தின் பொழுது உன் உடல் நலன் உடல்நலம் தன்னைத்தானே சீராக்கும். உன் மனம் தெளிவடையும் தங்கமே. வாழ்க்கையில் நீயும் வெற்றி பெறுவாய். முயற்சி செய்யாமல் வெற்றி கிடைக்காது. அதேபோல் முயற்சி செய்பவர்கள் எல்லாம் வெற்றி பெறுவதில்லை. திட்டமிட்டு நீ முயற்சி செய்து வெற்றி பெற கற்றுக்கோ. தோல்விகள் கூட உனக்கு நல்ல அனுபவங்களைத்தானே தரும்.
உனக்கு யாரும் இல்லையே என்று ஒருபோதும் நினைக்காதே. அவர்கள் எல்லாம் உன்னை பற்றி சரியாக அறியாதவர்கள். காலம் கனியும் போது அவர்களும் உன்னை புரிந்து கொள்வார்கள். இதையே நினைத்து வரிந்து கொண்டு உன் இலக்கை அடைவதில் கோட்டை விட்டு விடாதே. தயவு செய்து சொல்கிறேன், வாழ்க்கை அழகானது, அனுபவித்து விடு. உனக்கு பிடித்தவர்களை பிடித்ததை உன்னை நெருங்க வைப்பதற்கு ஒரே வழி உன்னுடைய வெற்றி மட்டுமே என்பதை நினைவில் வச்சு செயல்படு. எனக்கு நானே என்ற எண்ணத்தோடு இரு. பிறகு பார், உன்னை சுற்றி ஒரு கூட்டமே இருக்கும் தங்கமே, பெருத்த கூட்டமே இருக்கும். தயவு செய்து எண்ணங்களை வானை நோக்கி உயர்த்திவிடு. உன் வாழ்க்கையும் வானளவு உயர்ந்து செல்வதை நீயே கண்கூடாக பார்ப்பாய். உன் எண்ணங்களின் துணை கொண்டு கொண்ட லட்சியத்தில் சிறிதும் மனம் தளராது தொடர்ந்து முன்னேறு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் எதிர்மறை எண்ணங்கள் போல் எதிர்மறை விமர்சனங்கள் எழுவது இயல்புதான். எந்தெந்த நேரங்களில் அடுத்தவர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எந்தெந்த நேரங்களில் அவற்றில் காதில் வாங்காமல் செல்ல வேண்டும் என்பதை நீ தெரிஞ்சுக்கணும். சிலரை மாற்ற முடியாது, ஆனால் உன்னை நீ மாற்றிக்கொள்ள உன்னால் முடியும். இது உன் வாழ்க்கை. வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொருவரின் கேள்விக்கும் நீ பதிலளித்துக் கொண்டிருந்தோம் என்றால், ஒவ்வொருவரின் விமர்சனத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தால் உன்னுடைய வாழ்வை நீ வாழவே முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. உனக்கு மட்டும் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ தெரிஞ்சுக்கிடணும். இறைவனுக்கு மட்டும் பயந்து உன் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல், யாரையும் புண்படுத்தாமல் உன் வாழ்க்கையின் அடுத்தடுத்த நிலையை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இரு. நிச்சயமாக ஒரு நாள் உன்னை அவமானப்படுத்திய அனைவரும் உன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிடு தங்கமே, செல்வமே. இது உனக்கான பதிவு. அதனால் தான் அவசரமாக செய்தியாக கொண்டு வந்தேன். இந்த அவசர செய்தி வியாழனில் கிடைத்த உனக்கு நற்செய்தி உன்னை பக்குவப்படுத்தும், உன் வாழ்க்கையே மாற்றும். யாம் இருக்க பயமேன் என்று மட்டும் நினைச்சிக்கோ. என் சாய் இருக்க பயமேன் என்று மட்டும் நினைச்சிக்கோ. உனக்குள் ஒரு தைரியம் கிடைக்கும். நான் சொல்லும் அறிவுரைகள் கேட்டால் உன் வாழ்க்கை வெற்றி இலக்கினை நோக்கி சென்று கொண்டே இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் Sairam.